துலாம் ராசிக்கு சிறப்பு பலன் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி எப்படிங்க இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறில் சனி பகவான் மறைகிறார் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் இந்த மூணு மாதத்துலேருந்து அடுத்த ஒம்பது மாதம் இருக்குது இல்லையா அந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல மறையக்குள்ள பகை கொஞ்சம் உருவாகுங்க இந்த பகை உருவானாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை நல்லா வரக்கூடும் ஏன்னா ஆறாம் இடத்துல அடிமை தொழில் பத்தாம் இடம் சுய தொழில் இது ரெண்டுமே கம்பேர் பண்ணக்குள்ள தான் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்க போகிறார் அப்போ துலாம் ராசிக்காரங்க நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுவீங்க பகை உருவானாலும் அதை நீங்க நிதானமா நின்னு சமாளிச்சு எடுத்துட்டு போவீங்க ஏன்னா குருவின் பார்வை உங்களுக்கு வருஷத்தில் பிற்பகுதியில் கிடைக்க போகுது துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் மணி எட்டில் இருந்தார் இல்லையா எட்டாம் இடத்துலக்குள்ளே இந்த வருஷம் எப்படி இருந்துச்சு வெரி வெரி பேட் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் ரொம்ப காதலில் தோல்வி கடன் வாங்குறதுல பிரச்சனை ஸோ யாருமே மதிக்கலை சுற்றி ஊற்றி எல்லாேருமே சுத்து போட்டாங்க நிறைய பிரச்சனைகள்லாம் நான் மாட்டிக்கிட்டேன் எங்கேயுமே எழுந்து போக முடில ஒரே இடத்துல உட்காந்துட்டேன் முக்கியமாக நோய் வந்துச்சு கடன் வந்துச்சு பிரச்சனையாச்சு டெத்து கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்போ துலாம்தான் அப்போ இவங்களுக்கு எட்டுலேருந்து குரு ஒம்போதுல போகக்குள்ள நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாருன்னா ஸோ உங்களுக்கு குருவின் பார்வை வரப்போகுது இப்போ குருவின் பார்வையில் எல்லாமே நடக்கும் வீடு கட்டுவீங்க கல்யாணம் நடக்கும் கல்யாணத்துக்காக காட்டு காத்து கொண்டிருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு காலதாமதமான திருமணம் கண்டிப்பாக கை கொடுக்கும் நல்ல வரங்கள் வரும் ஸோ நல்ல பெண் மனசுக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிருக்கும் இல்லையா அதை வந்து வீட்டில் சொல்லியிருப்பீங்க நல்ல அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமலே இருந்திருப்பாங்க இது வரைக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வாண்டடாக வந்து கல்யாணத்தை பண்ணி வைப்பாங்க ஸோ நல்ல ஒரு நேரமாக இருக்கக்கூடும் அதே டைமில் வந்து காதலில் தோல்விகள் தொடர் தோல்விகள் இந்த தொடர் தோல்விகளுக்கு குருவின் பார்வை வந்து இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறமா சூப்பராக இருக்கும் சிறப்பு பலன்களில் காதல் தாங்க கை கொடுக்கும் ஃபஸ்ட்டு அதே மாதிரி வெளிநாட்டில் வந்து வேலைக்காக முயற்சி செய்து கொண்டுருக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போவீங்க வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு திடீரெஷம் வரக்கூடாது எப்படி வரும் இங்கே துலாமில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு வந்து கேது போகிறார் எப்போ மே மாதத்தில் அப்போ அஞ்சாம் இடத்துல ராகு வருவாங்க இல்லையா அப்போ அஞ்சாம் இடத்துல ராகு வரக்குள்ள குழந்தை கொடுப்பார் பதினொன்றில் கேது வரக்குள்ளே வெளிநாடு கொடுப்பார் இவங்க ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பு பலன் கொடுக்க போகிறாங்க அப்போ நாலு கிரகத்தில் இந்த மூன்று கிரகமே சூப்பராக இருக்குது சனி பகவான் மட்டும் ஆறாம் இடத்துல மறைஞ்சா ஆனால் சனி பகவான் பாவ கிரகம் அவர் மறைக்குள்ள யோகத்தையும் கொடுப்பார் அதே டைமில் பகையும் கொடுப்பார் இது ரெண்டுத்தையுமே எடுத்துக்கோங்க ஸோ துலாம் ராசிக்கு இந்த வருஷம் நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைக்கு தீர்வு வருவங்க சரிங்களா அதே டைமில் நீங்க தொழில் வேற தொழில் பண்ணலாம் வேலை இடமாற்றம் பொருளாதார முன்னேற்றம் இது நிச்சயமா கொடுக்கும் ஸோ பணம் பல வழிகளில் உங்களுக்கு துலாமுக்கு வருங்க துலாம் ராசிக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல அதிர்ஷ்டத்தை நம்பி இருப்பாங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீரெஷம் கை கொடுக்கும் புதையல் யோகம் இந்த வருஷம் நிச்சயம் உடுங்க உறுதியை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம் ஸோ இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மதிப்பெண் தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்குங்க ஸோ இந்த தொண்ணூறு சதவீதத்தை வச்சு நம்ம இந்த வருஷத்தை சூப்பராக வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம் உங்களுக்கு வந்து துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் உங்கள் ஜனநகால ஜாதகம் ஜாதகத்துல குறிப்பாக அந்த நட்சத்திரங்களை வச்சு தான் புத்திகள் இருக்குது அது எழுபது இது முப்பது அப்போ துலாம் ராசியில் என்னால் நட்சத்திரம் இருக்கு சித்திரை விசாகம் மற்றும் சுவாதி இந்த நட்சத்திரங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்கு உங்கள் ஜாதத்தில் பார்த்துக்கோங்க அதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணக்குள்ள சிறப்பு பலன் வந்து உங்களுக்கு வரக்கூடும் நிச்சயம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து வணங்குங்கள் மற்றும் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதரை மகாலட்சுமியையும் மனதார நேயுங்கள் துலாம் நிச்சயம் வந்து நன்மை அடைவீர்கள் எல்லா மலரும் எல்லாத்தையும் கொடுப்பார் வெற்றி பெற வாழ்த்துகள் நன்றி வணக்கம்